பண்ண கிடையாது, ஒண்ணு கிடையாது.
பண்ணதெல்லாம் என்ன தெரியாது.
நான் உனக்கு மோசமா பண்ண கிடையாது, ஒண்ணும் பண்ண பாரு.
பண்ணாடு
தேவையில்லாத பண்ணாத சரோஜா. நான் பாரு சும்மா தேவையில்லாம வேலை கை கை வைக்காதன்ற. நான் சும்மா சொல்லிட்டு இருக்க மாட்டேன். உன்னை ஒரு பொம்பளைன்னு பார்த்தா இவ்வளவு நேரம் ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்கிற இல்ல கேட்கறேன். இங்க பாரு, இங்க பாரு, நான் ஒரு தங்கச்சி காட்டி தான் பார்த்த ஒரு பாவ புள்ளைய பார்த்து என்ன ஓவரா பேசுற, என்ன ஓவரா பேசிட்டு இருக்க?
எல்லாம் உண்மையாச்சு.
என்ன இளவு மயிர் பண்றாளோ தெரியல. வீட்டு சே, ஒரு வாரத்துக்கு ஒரு கேஸ் ஆகுது, ஒரு வாரத்துக்கு ஒரு அடுப்பு ரிப்பேர் பண்றாள். இவ்வளவு சமைக்கிற லட்சணத்துக்கு வரையா இதுல வரைய படிச்சு கிழிக்கிறாளாம் வரையா. ஏன் தான் நான் பள்ளிக்கூடம் சேர்த்தனே தெரியல. ஃபர்ஸ்ட் கருமாந்திரம் எல்லாம் வரைய வரங்காட்டி வேற கேஸ் வேற சரி பண்ணி வைக்கிறோம் அடுப்பை. தேவையில்ல தலைவலி மாதிரி தான் எனக்குலாம் இவ்வளோ வச்சுக்கிட்டு. சரி, மண்புட்டி வாங்கி வச்சா கூட சீக்கிரம் வாங்கிடலாம் எங்கேயாவது போய். என்ன பண்ணணும்னு தெரியல வரையா. அவன் மூஞ்ச பார்க்குற மாதிரியே இருக்கு, அவன் ஆத்தா மூஞ்சியும் அவன் மூஞ்சியும் சேர்த்து பார்க்குற மாதிரியே இருக்கு. பார்த்தா விளங்காது இன்னைக்கு பொழப்பு. குண்டி கழுவுறதுல இருந்து இதை கழுவுற வரைக்குமே சுடு தண்ணி சுடு தண்ணி சுடு தண்ணி. மெய்யால கேஸ் வந்தாலும் வந்துச்சு, நாட்டில் இருக்கிற மக்களும் கெட்டு போச்சு, இந்த விறகடுப்பே மறந்து தொலைச்சிட்டாங்க. இதனால தான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பணத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறாளு. சரி, என்ன பண்ணி தொலைறது வரையா? என்ன அடுப்பு ஓட்டையோ இல்லை உள்ள ஓட்டையோன்னு தெரியலையே, வெளியே அடுப்பு அடிச்சிருக்கா தெரியலையே, எங்க இருக்குன்னு தெரியலையே. அந்த ஸ்பேனர் வேற வச்ச உடனே காணும். அதாவது அப்படி அப்படியே போட்ட மாதிரி தான் போட்டு போவாள். பேனரை வாங்கி வச்சாலும் அதையும் வித்து வரைய குடிச்சிடறான் அப்பங்காரன். நான் எங்க இருந்து போய் எங்க தேடுறது ஸ்பேனரை வரையா? ஒன்னுமே காணும். ஒரு இடத்துல ஒரு பொருள் வச்சா ஏதாவது ஒன்று இருக்கணும். கிளம்பிட்டா வர வேக்கு வேக்குன்னு காலையிலே 6 மணிக்கு படிக்கிற பிள்ளை கூட கிளம்பாத அவ்வளோ சீக்கிரமா. என்னத்தை சொல்லி முடிக்கிறது தெரியல. ஒரு இடத்துல ஒரு பொருள் வச்சா ஒன்று இருக்கிறதுல தங்க பாரு, சொம்பு அப்படியே வச்சா இங்கேயே வச்சுட்டு போய்க்கிறா. என்னத்தை நான் சொல்லி என்னத்தை பண்றது? சே, சரி என்ன பண்றது? ஃபேனர் ஒன்றும் இல்லை, பல்லாலே ட்ரை பண்ண வல்லவனுக்கு ஆயுதம் புல்லு ஆயின்ற மாதிரியா. எங்க கால அப்பா கடிச்சாச்சு. இந்த அடப்பு தானா? ஆமா, இவ்வளோ அடப்பு இருந்தா எப்படி கேஸ் எரியும்?
டேய் ஏய் கபாலி, என்னடா பண்ண நீ? ನನ್ನ மல்டர் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல போட்டு நான் நீ மாத்திரம் சுக்கமா இருக்கடா. நீ அது எப்படி சந்தோஷமா இருக்க?
சரோஜா, இவ்வளோ நாளாக எங்கே போனேன்?
என்ன சரோஜா?
ஆளையே காணோம். ஆள் என்ன ஒரு சுற்றி ஆள் ஒரு சுற்றி இழைச்ச மாதிரி இருக்கு.
ஆளே காணா. ஆமாவா?
சாப்பிட்டியா?
அதை நல்லா மல்டர் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல போட்டு எப்படி பண்ண நீ?
ஏன் சரோஜா? ஏன்
இந்த மாதிரி பண்றதுக்கு எப்படிதான் மனுஷன் வந்துச்சு நீக்கு?
சரோஜா, நான் என்ன பண்ணவன?
என்ன பண்ண பண்றதே பண்ண என்ன பண்ண பண்ற?
நான் ஒண்ணுமே பண்ணல சரோஜா. ஏன் சரோஜா இவ்வளோ கோவப்படுற? ஒரு செகண்ட் சொல்றது கேளு சரோஜா.
ஒரு சாரி வந்து ஹாஸ்பிட்டல்ல பார்க்க போனா என்ன வந்தியா நீ?
என் மனை வந்தியா ஒன் மனை வந்தியாவா? என்ன ஆச்சு? ஏன் இவ்வளோ கோவப்படுற? என்ன விஷயம்? ஏன் நான் என்ன பண்ணேன்?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு நேரா பேசானா
நான் எதுவுமே பண்ணல சரோஜா.
ஓவர் பண்ணுவானடா கபாலி.
நான் ஓவர் பண்ணல சரோஜா, சத்தியமா. நான் என்ன பண்ண, நான் எதுவுமே நான் பண்ணவே இல்லை சரோஜா.
அந்த மல்டர் பண்ணு கார்ல
ஐயோ, நான் எதுவுமே பண்ணல. எல்லாம் உன் தங்கச்சி தான் பண்ணா. உன் தங்கச்சியை கேட்க மாட்டேன், என்ன போட நீ கேட்டிருக்கிற? நான் என்ன பண்ண உனக்கு? நான் அப்படி நான் உன்னை எவ்வளோ தெரியுமா ரிஸ்க் எடுத்து காப்பாற்றணும். உன்னை ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போய் எவ்வளோ தெரியுமா சேர்த்து விட்டேன். சேர்த்து விட்டு அப்படியாவது சரி நல்லா சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லி தான் நான் அட்மிஷன் என் பேரை கூட நான் சேர்த்த பேரை கூட நான் போடாமல் அப்படியே விட்டுட்டு வந்தேன் தெரியுமா நான்.
ஒரு சரி வந்தே பாக்கிறதுக்கு நானு.
ஐயோ, நான் எப்படி பார்க்க வர முடியும்? உன் தங்கச்சி தான் ஒரு பைத்தியக்காரி ஆச்சு. நான் எப்படி பார்க்க வர முடியும்? ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி வர முடியும்? கொஞ்சமாவது அறிவில்லாத பேசுயே.
உனக்கு நான் தங்கச்சி நானேச்சா?
ஐயோ, உன் தங்கச்சி முக்கியம் தான், நீ எனக்கு முக்கியம் தான், ரெண்டு பேருமே எனக்கு வேணும் தான். நல்லா புரியுதா? அதுக்காண்டி எல்லாரையும் விட்டு கொடுத்துட முடியாது, புரியுதா? நான் உன்னை பார்க்க வந்தா கண்டிப்பா பிரச்சனை இருக்கும், குடும்பத்துல பிரச்சனையாகும், தேவையில்லாத வேலை விஷயம் திருப்பி திருப்பி நீ பண்ற. நான் உன்னை அப்பயே என்ன சொன்னேன், உன்னை ஹாஸ்பிட்டல் சேர்த்து விட்டு நீ உடம்ப பார்த்துட்டு நீ உன் ஊர் பக்கம் போ, நான் அப்புறமா உனக்கு அமௌண்ட் இல்லை கூட சொல்லு, நான் அமௌண்ட் போட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன்.
அப்புறமா என்னதுக்கு மோசம் பண்ண நீ?
நான் என்னடி உனக்கு மோசம் பண்ணேன்? நான் என்ன உனக்கு மோசம் பண்ணேன்? தேவையில்லாத சும்மா சும்மா மோசம் பண்ண மோசம் பண்ண சொல்லாத. நான் உனக்கு மோசமா கிடையாது, ஒண்ணு கிடையாது.
பண்ணதெல்லாம் என்ன என்ன தெரியாது பண்ணாடு.
நான் உனக்கு மோசமா பண்ண கிடையாது, ஒண்ணும் பண்ண பாரு. தேவையில்லாத பண்ணாத சரோஜா, சும்மா சும்மா நான் இது பண்ணிட்டு இருக்கேன்.
நான் தேவலம் பண்ணிட்டேல, நீ தேவலம் பண்ணிட்டேக்கிற.
யாரு நான் பண்ணிட்டு இருக்கேனா?
நீ
நீங்க உக்கா தங்கச்சி உங்க குடும்பம் சேர்த்தா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் கேட்கறேன்.
ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ண என்ன ஆஸ்பத்திரியில போடுறியா?
ஏய், இது என்னடி?
நீ என்ன நெல்லு மனுஷியா?
நான் பாரு சும்மா தேவையில்லாம வேலை கை கை வைக்காதன்ற. நான் சும்மா சொல்லிட்டு இருக்க மாட்டேன், புரியுதா?
நான் கோபம் வந்தாக்க நான் அப்படித்தான் பண்றேன்.
கோவம் வந்து அப்படி பண்ண நானும் சொன்னா சந்தோஷமா இருக்குது. உனக்கு என்ன பிடிக்கல? ஏன் பிடிக்கல?
நன்னை அப்படி இப்படி பண்ணேன்.
நான் என்ன ஒன்னா இது இது பண்ணி இது பண்ணி விட்டுட்டு போன ரோட்ல நான் ஒண்ணு நீ ஏன் வருவ? அதுக்கு நான் பொறுப்பு.
பண்றதில்ல பண்ற மல்டர் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் விசாட்டுக்கு வந்தே நீ உன்ன மாதிரி சந்தோஷமா இருக்க.
நான்
அது எப்படி இருக்கடா நீக்கு? எப்படி இருக்கிற மனுஷனுக்கு?
நான் மறுபடியும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. தேவையில்லாத வேலை திருப்பி திருப்பி எனக்கு கோவத்தை நண்டாத. அப்புறம் நான் சொல்லிட்டேன், சும்மாலாம் இருக்க மாட்டேன், புரியுதா? தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத சரோஜா, தயவு செய்து சொன்னா கேளு.
நான் தேவலம் பேசல, நீ தேவலம் பேச இருப்ப.
நான் ஒண்ணுமே பண்ணல, நான் ஒண்ணுமே பண்ணல. தயவு செய்து தங்கச்சி உன்னை கொல்றதுக்கு தான் இல்லை சாப்பாட்டுல விஷம் வச்சு எல்லாம் பண்ணேன். நான் உன்னை ஹாஸ்பிட்டலில் அலைஞ்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து உன்னை காப்பாற்ற எனக்கு தெரியாது. உன் தங்கச்சி தானே சோத்த விட்டா, நான் உன் பக்கத்துல இருந்தனா?
அப்புறம் ஒரே இல்லையா நான் பாக்கிறதுக்கு.
சரி, நான் வரேன். நான் ஒரு செகண்ட் கேளு. உன் தங்கச்சி உன் பக்கத்துல இருந்தாளா?
ஆமா ஆமா,
சாப்பாடு விட்டு உன் தங்கச்சி தானே? நானா சாப்பாடு விட்டினேன் சொல்லு? நானா சாப்பாடு விட்டினேன்?
அவரு ஒரு நெல்லி மித்திர துரோகி.
அவ துரோகி தான்.
உனக்கு என்ன ஆச்சுடா எனக்கு?
எனக்கு என்ன ஆச்சு? நான் எப்படி வர முடியும் உன் தங்கச்சி விட்டுட்டு? உன் தங்கச்சி கூட இருக்க நான் எப்படி வர முடியும்?
அதே கேட்ட இருக்கல, நினக்கு நான் தங்கச்சி முக்கியம், நான் முக்கியம்.
ஏய், எனக்கு எவ்வளவு முக்கியம் கிடையாது, நல்லா புரியுதா? என்னோட லைஃப் நான் தான் பார்க்க முடியும். நான் இன்னைக்கு எனக்கு பசி தான் நான் தான் சாப்பிட முடியும். நீ பசி சாப்பிட நான் சாப்பிட முடியாது, புரியுதா?
இப்ப நன் லைஃப் என்ன ஆகணும்?
உன் லைஃப் என்ன ஆகுனா ரோட்டு மேல போ, இல்ல ஊர் மேல போ.
நானே போட்டு உனக்கு நீ போ, நீ பண்றது அம்போ
யாரு நான் போவா? இங்க பாரு, தேவையில்லாம பேச சரோஜா, கடுப்பாயிரும். அப்புறம் சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க.
பண்ணதில்ல பண்ணிட்டு நான் சந்தோஷமா இருக்க, நீ எப்படி சந்தோஷமா இருக்க?
ஆமா,
பாவி.
யார் நான் பாவி?
ஆமா,
நல்லது செய்ய வந்தா பாவி. உன்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்த மாதிரி நான் பாவி, புரியுதா? உனக்கு செலவுக்கு ஹாஸ்பிட்டல் காசு கொடுத்தா நான் பாவி, எல்லாம் நான் பாவி.
அப்படியே எதுக்கு பண்ண நீ
ஒரு பரிதாபப்பட்டு பண்ணேன்டி. பாவம் சொர்ணாவுடைய அக்காவா இருக்கே, அதுக்காண்டி நான் பண்ணேன். மற்றபடி உன் மேலே ஒரு ஒரு எதுவுமே எனக்கு கிடையாது. சச்ச, அந்த மாதிரி எந்த ஒரு தப்பான எண்ணமும் தப்பான பார்வையும் எனக்கு கிடையவே கிடையாது. புரியுதா? எப்பயுமே என்னை தேடி வந்தானா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் நான் உன்னை நினைச்சேனே. புரியுதா? நீ தேவையில்லாம உன் மனசுல ஆசை வளர்த்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆ சரோஜா, சும்மா சும்மா அவனோட இறங்கி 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 போயிட்டு இருக்க முடியாது. புரியுதா? ஒரு பொம்பளை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். புரியுதா? இது சொர்ணாவோட சிஸ்டர்னு பார்த்துட்டு இருக்க. தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க நீ.
என்ன பேசுற நீ?
என்ன என்ன என்னடி பேசுற? இல்ல என்னடி பேசுற? இல்ல கேட்கறேன். ஏண்டி, உன்னை ஒரு பொம்பளைன்னு பார்த்தா இவ்வளவு நேரம் ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்கிற? இல்ல கேட்கறேன். இங்க பாரு, இங்க பாரு, நான் ஒரு தங்கச்சி காட்டி தான் பார்த்த ஒரு பாவ புள்ளைய பார்த்து என்ன ஓவரா பேசுற?
எல்லாம் உண்மைதான் ஆச்சு.
என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? ஓவரா கை நீட்டுற?
நான் எல்லாம் ஓவரா பேசுறேன், நீ ஏன் ஓவரா பேசுற? நீ நன் மேல கை வச்சா நீ நல்லா இருக்க மாட்டேடா நீ.
ஏய், நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். போடி வெளியே போடி. ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு காலி பண்றி. யாரு நீலா பொம்பளை அடிக்கடி. உன் தங்கச்சியோட பெரிய மோசக்காரியா இருக்குடி. போடி வெளியே போடி. உன் வீட்டுல உன் கடையில கிளம்பி வெளியே போடி.
யாரோட காட்டுறடா டேய்?
நீ யாருன்னு காட்டுறே இல்ல வீட்டுல காட்டுறே? ஏய் போடி போடி, வீட்டை விட்டு கிளம்புடி.
காட்டுறேடா.
வந்துட்டா பெரிய இவளாட்டம் சொப்பன சுந்தரி ஆட்டம் பராளுவு. புரியுதா?